கையில அரைச்சி சுட்டாதான் இந்த மனுஷனுக்கு இட்லி வந்து பூ மாதிரி இருக்குமா. ஆ, என்ன அரைக்க சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. ஏன் அரைச்சி கொடுக்க வேண்டியது தானே? நான் என்ன பார்த்தாலும் இழுச்ச வாய் மாதிரி தெரிஞ்சு போகுது. ஒரு கையில கல்ல சுத்தணுமா, இன்னொரு கையில மாவை தள்ளி விடணுமா, இது ரெண்டுத்தையும் ஒண்ணா எப்படி நான் செய்வேன்? இந்த பசங்க வேற என்ன பண்ணுதுன்னு தெரியல. டிவி பார்த்துன்னு உட்காந்து ஃபோன் நோண்டி நிற்குதுங்களா தெரியல. யாராவது வந்து ஏதாவது ஒரு வேலை செய்யல, அந்த மாவை தள்ளி விடலாம், தண்ணியாக தெளிக்கலாம். ஆ, எல்லாத்தையும் நானே செய்யணும், எப்படி செய்யறது? உசுரே நீதானே நீதானே, வேறெதுவும் வேணா வேணாமே. போகி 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 போகி. வா வா, உனக்கு தான் காத்து நின்றேன். இந்த அரிசி தள்ளி விடுடியா. அம்மா, ஏம்மா கல்லுல மாவாட்டுறீங்க? கிரைண்டர் தான் இருக்கே வீட்டுல, ஏன் கல்லுல ஆட்டுறீங்க? உங்க அப்பாவுக்கு இந்த கல்லுல அரைச்சி வச்சாதான் இட்லி நல்லா பூ மாதிரி இருக்குமா, கிரைண்டர்ல அரைச்சா கல்லு மாதிரி இருக்கான். அதனால என்ன அரைக்க சொல்லிட்டு போயிருக்காரு. இது கூட நல்லா இருக்கு, உட்காந்து அரைச்சு பாரு. ஆ தெரியும் நல்லா இருக்குதா எப்படி இருக்கு. இந்த முது வலியே உட்காந்து அரைச்சு பார்த்தா தெரியும். நான் வேணா அரைக்கிட்டாமா? அம்மா நீ எல்லாம் ஒன்றும் அரைக்க தேவை, நீ அரைச்சா மாவுலாம் கீழே கொட்டிக்கும். நான் அரைக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமா உட்காந்து அந்த தள்ளி விடு மாவை. ஆ தள்ளுறம்மா, நீங்க அரைங்க. பார்த்து பார்த்து கல்லு உள்ள விட்ட போற கை நசிங்கிட்டு போகுது. ஆ சரிம்மா. நம்மளே கூப்பிட்டாலும் ஒரு வேலை செய்ய மாட்டா, இன்னைக்கு தானா வந்து மாவை தள்ளி விடுறாள். மா மாவு அரைச்சி முடிச்சதும் எனக்கு ஒரு பத்து ரூபாய் கொடுங்கம்மா. போதுமா பத்து ரூபாய்? கடையில போய் சமோசா வாங்க போறேம்மா. ஓ, கூலிக்கு வேலை செய்யறதுக்கு தான் இங்க வந்திருக்கியா? மா சமோசா தானே வாங்க போறேன். சமோசாலாம் ஒன்றும் வேணாம், உளுந்து அதிகமாக தான் அரைச்சி ஊற வச்சிருக்கிறேன். ஆ உளுந்து அரைச்சி வடை சுடுத்தரேன். மெது வடை. மெது வடைன்னா அந்த ஓட்டை போட்டுருக்குமே அந்த வடை தானே? ஆமா ஆமா அதுதான். அம்மா அது செய்ய ரொம்ப லேட் ஆகுமேம்மா. ஏடி சீக்கிரமா செஞ்சு கொடுக்குறேன்டி, அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் பொறுக்க மாட்டியா? சரி அப்போ சீக்கிரமா மாவு அரைச்சி முடிங்க. பெரிய பாளையம் கோயிலுக்கு வேற போகணும். ஆடி மாசம் போலான்னு பார்த்தா ஒரே கூட்டமா இருக்கும்னு சொல்லிட்டு போல. என்னைக்கு போறதுன்னு தெரியல. கோயிலுக்கு அம்மா போறீங்க? ஆமாண்டி, என்னைக்கு போறதுன்னு தான் தெரியல. சரி மாவு தள்ளி விட்டது போதும், போய் கை கழுவு போ. மாவுல எடுத்து வச்சுட்டு வடை சுட ஆரம்பிக்கலாம். உளுந்து மட்டும் நல்லா புசு புசுன்னு தண்ணி ஊற்றாம அரைச்சிட்டுன்னா வடை சுடுறதுக்கு நல்லா இருக்கும். இந்த கல்லில் மாவு அரைக்கிறதுக்கு நல்ல எக்ஸசைஸாக தான் இருக்கு. நம்ம சின்ன வயசு அம்மா வீட்டில் அரைச்சது, அதுக்கப்புறம் எங்கே அரைச்சோம், அது நமக்கு டச் விட்டு போச்சு, கஷ்டமா இருக்கு. மாவு அரைச்சி முடிச்சிட்டிங்களாம்மா? ஆ முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, எடுத்து போய் வெய்யதை. இது வந்து வடைக்கு வச்சுக்கலாம். இனிமே இட்லி தோசை இட்லி தோசை, காலையில் இட்லி நைட்டுக்கு தோசை, நைட்டுக்கு இட்லி காலையில் தோசை, இப்படியே தான் மூணு நாளைக்குலம்மா. ஆமாண்டி, மாவு காலி வர வரைக்கும் அதே தான், மத்தியானம் மட்டும் தான் சாப்பாடு. இப்பயாவது உங்களுக்கு இட்லி தோசைலாம் நல்லா கிடைக்குது வாரம் ஃபுல்லாக. முன்னாடி நாங்கள் தீபாவளிக்கு இந்த வருஷ பருப்பு சொல்லுவாங்க பார்த்தியா, சித்திரை மாதம், அப்போ இந்த மாதிரி பண்டிகை நாளில் மட்டும் தான் இட்லி தோசைலாம் பார்க்க முடியும். நீங்கள்லாம் பரவாயில்ல, வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு இட்லி தோசை கிடைக்குது. நினச்ச போல மாவு பாக்கெட் வாங்கிட்டு வந்து இட்லியோ தோசையோ ஊற்றிடுறோம். ஆமாம்ல, பாக்கெட் மாவு கூட விற்கிதுல, நீங்கள் ஏன் பறக்கிறீங்க? ஏடி பாக்கெட் மாவுலாம் வாங்கினா எப்பயாவது அவசரத்துக்கு ஊற்றிக்கலாண்டி. ஆ எடுத்துலாம் வைக்க முடியாது, கட்டுப்படி ஆகுமா நம்ம குடும்பத்துக்கு? எப்போனா அவசரம்னா வாங்கிக்கலாம். ஓ அப்படி சொல்கிறீங்களா? சரி இந்த மாவு உள்ள எடுத்துன்னு வச்சுட்டு ஒரு யானை எடுத்துன்னு வா, உளுந்து போட்டுக்கலாம். அதில் சின்னதாக வேணுமா பெருசாக வேணுமா? கொஞ்சம் பெருசாக எடுத்துன்னு வா, மாவு வெங்காயம் போட்டு கலக்கிறதுக்கு வேணும்ல, பெருசாக எடுத்துன்னு வா. மாவை உள்ள எடுத்துன்னு வச்சு தட்டு போட்டு மூடி வை. ஆ சரி சரிம்மா.
யார் இது? கோமதி அக்காவா? எங்கள் அக்காவுக்கு வந்த நிலைமைய பாத்தியா? கையில் மாவரைக்க விட்டுட்டாங்களே.
சீ வாய மூடி.
என்னக்கா கையில் மாவரைச்சுனுக்கா? கிரைண்டர் ரிப்பேரா?
அதே கேட்குற, கையில் மாவு வச்சாதான் இச்சி புசு புசுன்னு பூ மாதிரி வருமா, அதனால கையில் அரைக்க சொல்லிக்காரு வீட்டுக்காரு, அதான் அரைச்சு இருக்கேன்.
கூடு, நான் கொஞ்சம் ஆட்டுறேன்.
வேண்டாண்டி வேண்டாண்டி, மாவு கொஞ்சம் தள்ளி விடு, அது போட்ட போதும்.
இதுக்கு தான் நான் எங்கள் வீட்டில் கல்யாணத்துக்கு எனக்கு கிரைண்டர் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. அது கூட நான் வேணாம்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி மாவு அரைக்கிற தொலைக்கு தான் கிரைண்டர் இல்லைன்னு வச்சுக்கேன், நம்ம பாக்கெட் மாவு வாங்கி நம்ம காலத்தை ஓட்டிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி அரைக்க சொல்லுவாங்க. கிரைண்டர்லேயும் அரைக்கணும், அதுவும் கஷ்டம் தானே.
ஆமாம் ஆமாம், கிரைண்டர் அரைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் தான்.
ஆமாம், நீ கூட இந்த ஆட்டுக்கள் என்ன பண்ணுறேன்னா யாருக்குன்னா செகண்ட்ஸில் விற்றுடு. அது இருக்கிறதுனால உங்களை அரைக்க சொல்கிறாங்க.
ஏண்டி இந்த கல் இருக்கிறதுனால தாண்டி கரண்ட் இல்லைனா கூட இதில் அரைச்சிக்கிறோம், இதே வித்துட்டா என்னடி பண்ணுறது?
நீ சொல்கிறது கூட கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். சரி, கரண்ட் இல்லாத போது அரைச்சிக்கோ. நான் எடுத்து இப்படி ஓரமாக வை.
ஏண்டி அந்த காலத்தில் மிக்சிலாம் ஏதிரி, மிக்சி கிரைண்டர்லாம் எல்லாமே சட்னி கூட நாங்கள் இந்த அம்மிக்கல்ல தான் அரைப்போம். இப்போ தான் இந்த கிரைண்டர் வந்து கொஞ்சம் நாளாக தான் இப்போ இருக்குது. ஆ இப்போ தான் கிரைண்டரில் அரைக்கிறோம், மிக்சியில் அரைக்கிறோம். இல்லை இது அம்மிக்கல்ல தான் அரைக்கணும். இட்லிக்கு மாவு அரைக்கிறதா சரி, வடைக்கு அரைக்கிறதா இருந்தாலும் சரி, சட்னி அரைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு அடை ஏதாவது சுடுறதா இருந்தாலும் சரி, ஆ இதில் தான் அரைக்கணும் மாவு.
நீ சொ சொல்கிறதுலாம் சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி. ஆ இப்போல்லாம் யார் இது மாதிரி கையில் அரைச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. என்ன வெறும் உளுந்து அரைச்சுன்னு அரிசி போடலையா?
அரிசி உளுந்தெல்லாம் அரைச்சி வச்சுட்டேன்டி, இது வடைக்கு அரைச்சுனுக்கேன் உளுந்து மட்டும்.
ஓ வடையா? பரவாயில்லையே, மெது வடை சொல்ல போறியா? கொஞ்சம் நிறைய வெங்காயம் போடு, அப்போ தான் நிறைய வடை வரும்.
வெங்காயம் விற்கிற விலைக்கு ஒரு கிலோ அறுபத்தஞ்சு ரூபாய் எழுபது ரூபா விற்கிது. ஆ நான் எங்கேருந்து நிறைய வெங்காயம் போடுறத, ரெண்டே ரெண்டு தான் போட போகிறேன்.
நீ கூட ரொம்ப கஞ்சத்தனமாயிட்டக்கா.
ஏன்டி ரெண்டு பொம்பளை பசங்க வச்சுருக்க, நீ கஞ்சத்தனமாக இருந்தால் தாண்டி அதுங்களை கரையேற்ற முடியும். நான் அதுங்களை படிக்க வைக்கணும், அதுங்க நகை நட்டு சேர்க்கணும், எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது. கஞ்சத்தனமாக இருந்தால் தான் குடும்பம் நடத்த முடியும்.
பண்ணு பொண்ணு, ஆனால் சோத்துல மட்டும் கை வைக்காத, உன் கஞ்சத்தனத்தை அதில் கட்டாத.
கடைசி வடையும் போட்டாச்சு.
ஆ வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்குக்கா, உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குது.
ம் இதை எடுத்துட்டுனா அதான் முடிஞ்சு போச்சு, இனிமேல் சாப்பிட வேண்டியதுதான்.
கோமதி அக்கா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
இப்போதான் உனக்கு அதெல்லாம் ஞாபகம் வருமா என்னன்னு சொல்லு. வடை திஞ்சிட போகுது உன்ட்ட பற்றி பேசினேன் குழுக்குள்ள.
இந்த மாதிரி சமைக்கிறதுக்குலாம் நீ எங்கே போய் கற்றுக்கினேன்?
ஏடி இதுக்கெல்லாம் தனியாக போய் கற்றுப்பாங்களாடி? வீட்டில் சமைக்கும் போது பார்த்து அப்படியே கற்றுக்க வேண்டியது. கூட மாட வெங்காயம் இந்த தக்காளிலாம் அறுத்து கொடுக்குற பற்றியா, அப்படியே நம்ம வந்து அவங்க எப்படி சமைக்கிறாங்கன்னு பார்த்து நம்ம கற்றுக்கணும்.
ஓ பார்த்தாலே கற்றுக்கலாமா?
பார்த்தாலாம் கற்றுக்க முடியாது, ஒரு நாளைக்கு நம்மளும் செய்யணும். அது வந்து உப்பு அதிகமாக கம்மியாக வெந்து வேகாமல் அப்படி தான் வரும். அப்படியே படி படி படியாக நம்மளே கற்றுப்போம், பழகிடுவோம். அப்படியே
ஏக்கா, நம்ம ஏடா கூடமா செய்யறதை யாருக்கா சாப்பிடுவா? வாயிலே வைக்க முடியாத.
புதுசாக சமைக்கிறவங்க அப்படி தான் சமைப்பாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி தான் சாப்பிடணும் வீட்டில் இருக்கவங்க.
நானும் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன்க்கா, ஆ நல்லாவே வர மாட்டேது. ஒரு நாள் கூட வாயில் வைக்கிற மாதிரி இருக்க மாட்டேது.
உடம்புல பயம் இருந்துச்சுன்னா நல்லா வரும்.
அது எங்கே இங்கே இருக்குது?
கோமதி, ஆ வாங்கக்கா, வாங்க வாங்க
ஐயோ, பங்குக்கு இவங்க வர வந்துட்டாங்களே. எட்டு தட்டை தூக்கி மறைச்சி வைக்கணும்.
வாங்கக்கா. என்னக்கா விஷயம் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க? அது ஒன்றும் இல்லைம்மா, வர ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்தோட பெரிய பாளையம் போறோம், நீங்க வரீங்களா அப்படின்னு கேட்கன்னு வந்தேன். பெரிய பாளையம்மாக்கா, நான் கூட போகணும்னு நினைச்சுனே இருந்தேன்க்கா. எதுலக்கா போறீங்க? பஸ்ல போறீங்களா இல்ல கார்ல போறீங்களா? நாங்க மட்டும் போற மாதிரி இருந்தா கார்ல போயிடுவோம், நீங்களும் வர மாதிரி இருந்தா பஸ் ஏற்பாடு பண்ணலாம். அதான் கேட்கலான்னு வந்தேன்.
பெரிய பாளையம்மா, நான் கூட வரேன்க்கா.
கீதா ராணியை கூப்பிட்டா கூட வருவாங்க. ஆ நம்ம எல்லாருமே போயிட்டு வந்துடலாம்க்கா. வருஷத்துல ஒரு வாட்டி அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா தான் நிம்மதியா இருக்கும்.
ஆமாம், எனக்கு கூட ஆடி மாதம் போகலன்னு ஒரே கஷ்டமாக இருந்தது.
யார் உனக்கா?
ஆமாம், எனக்கு தான்.
இருக்கும் இருக்கும். அப்போ சாப்பாடுலாம் காலையில எழுந்து செஞ்சிருவாக்கா எல்லாருக்கும் சேர்த்து. சாமி கும்பிட்ற வரைக்கும் யாருக்கும் எந்த சாப்பாடு டிஃபன் எதுவுமே கிடையாது. காலையில நாலு மணிக்கெல்லாம் எங்கள் வீட்டுல இருந்து கிளம்புறோம். அங்கே போய் ஆறு மணிக்கெல்லாம் சேர்ந்துடலாம். சாமி பார்த்துட்டு திரும்பி வரும்போது நம்ம அங்கே விற்கும் கறி சாமான் சட்டிலாம் விற்கும். இப்போ வர வழியிலே சமைச்சு சாப்பிட்டு வந்துன்னே இருக்கலாம்.
ஐயா, நான்வெஜ்ஜா?
ஆமாம் ஆமாம். அப்படியேக்கா சொல்றீங்க? சரிக்கா, அங்கேயே வாங்கி சமைச்சு சாப்பிடலாமா? ஆமாம், வருஷம் வருஷம் நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். நான் வந்து இங்கேருந்து புளி சாதம் கட்டின்னு போயிடுவேன். சாமி கும்பிட்டு வரும்போது சாப்பிட்டே வந்துடுவேன் வீட்டுக்கு. ஹோட்டல்லாம் காசு கொடுத்து வாங்கினா கட்டுப்படியாவது நான் கட்டினே போயிடுவேன். அங்கே விற்கிற வடையை மட்டும் வாங்கி வச்சுப்போம் சாப்பிட்டு தொட்டுக்க.
உன் கஞ்சத்தனத்தை அங்கேயே போய் காட்டுற பத்தியா?
சரி, எல்லார்கிட்டையும் சொல்லிடு. ஆ காலையில் நாலு மணிக்கெல்லாம் பஸ் வந்துடும், ரெடியாக இருக்க சொல்லு. ஆ சரிக்கா சரிக்கா. மாவு வேற அரைச்சி வச்சிருக்கேன், அதை ஃப்ரிட்ஜில் வச்சிடணும்.
சாமி கும்பிட்ற வரைக்கும் பச்சை தண்ணி பல்லுல போடக்கூடாதோ?
ஆமாம், பச்சை தண்ணி பல்ல போடக்கூடாது. சரி நான் வரேன், கொஞ்சம் வேலை இருக்குது எனக்கு. பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வைக்கணும்.
பொங்கலாக்கா? சக்கரை பொங்கலா வெண் பொங்கலா?
ஏன்டி எங்களுக்கு சக்கரை பொங்கல் வைக்கிற பழக்கம் தாண்டி இருக்கு. ஆமாம், ஒரு சிலர் வெண் பொங்கல் வைப்பாங்க, ஒரு சிலர் சக்கரை பொங்கல் வைப்பாங்க. நான் கூட சக்கரை பொங்கல் தான் வைப்பேன். ஆமாம், சக்கரை பொங்கல் வச்சுட்டு மாவிளக்கு போட்டுருவேன். ஆமாம், மாவிளக்கு போகிறதுக்கு அரிசி கூட ஊற வச்சு இடிச்சு எடுத்துக்கணும்.
ஏக்கா, பேக்கெட் மாவு தான் விற்குதே, அரிசி மாவு, அதை வாங்கி விளக்கு போட்டுக்கோங்க. எதுக்கு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க?
ஏடி சாமிக்கெல்லாம் கையில் இடிச்சு போட்டால் தாண்டி நல்லது, பேக்கெட் மாவு யூஸ் பண்ணக்கூடாது. சரி நான் போகிற வீட்டுக்கு. என்னக்கா நாலு வடை எடுத்துக்கோங்க. பெரிய பொண்ணு அந்த தட்டை உங்ககிட்ட கூட வேணாமா, நீங்க சாப்பிடுங்க, எனக்கு வீட்டில் இருக்குது. பரவாயில்லக்கா, ஒரு ரெண்டு சாப்பிடுங்க, பசங்களுக்கு எத்தனை கொடுங்க.
ஆ இந்தாங்க இந்தாங்க, எடுத்துட்டு போங்க. ஏக்கா சீக்கிரம் எடு, வந்துடுச்சு பாரு. எவ்வளோ நேரம் தான் வச்சு பார்த்துன்னு இருக்குது. அந்த வடையை அவங்ககிட்ட கொடுக்க சொல்லிட்டேன்.
காலையில் சீக்கிரமா கிளம்புங்க, லேட் ஆயிடுச்சுன்னா விட்டுட்டு போயிடுவேன். ஆ சரிக்கா சரிக்கா. இந்த பசங்களை எழுப்புறதுதாம்மா காலையில எனக்கு பெரிய வேலையாவே இருக்கும். இல்லை நாலு மணிக்கெல்லாம் வேற கிளம்ப சொல்லிருக்காங்களே, என்ன பண்றதுன்னு தெரியலையே.
நாலு மணிக்கு தானே, அது காலைல பார்த்துக்கலாம். இப்போ வேலையை பாருங்க.
இந்த முதல்ல இதை சாப்பிட்டு நேரு.
ஆ ஆ பார்த்து பொறுமையாயிடு.
வனஜா கிரிஜா சீக்கிரம் வாங்கடி, வேலை நிறைய இருக்குது. வீடு பெருக்கணும், வீடு தொடக்கணும், குங்குமம் மஞ்சள்லாம் வைக்கணும், போய் சம்ம தொடக்கிட்டு ஐயோ நிறைய வேலை இருக்குது. பூஜை போட்டு தான் கிளம்பணும்.
ஏக்கா காலைல நாலு மணிக்கெல்லாம் கிளம்பணும். நீ எப்போ பூஜை போடுவ?
நான் சாமி கும்பிட்டு டக்குன்னு கிளம்பிட வேண்டி நைட்டே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருவேன். காலையில எழுந்தோன்னு விளக்கேற்றி தீபாவளி காட்ட வேண்டியதுதான்.